செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்புக்கு மிக ஆழத்தில் ஒரு பெரிய திரவ நீர் பெருங்கடல் இருப்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். செவ்வாய் கிரகம் தற்போது வறண்ட மற்றும் குளிர்ந்த பாலைவனமாக தோன்றினாலும் அதன் கடந்த காலத்தை பற்றிய ஆய்வுகள் வேறு கதையை சொல்கின்றன. செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் காணப்படும் பெரிய பள்ளத்தாக்குகள், நதி படுக்கைகள் மற்றும் கனிம படிவங்கள் ஒரு காலத்தில் அங்கு திரவ நீர் பெருமளவில் இருந்ததை காட்டுகின்றன. நாசா இன்சைட் மிஷனில் அனுப்பியிருந்த ஒரு உயர் தொழில்நுட்ப கருவி செவ்வாய் கிரகத்தில் நடந்த விண்கல் மோதல் மற்றும் நில அதிர்வு பற்றிய தரவுகளை நம் பூமிக்கு அனுப்பியிருந்தது. இந்த தரவுகளை ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் அங்கு நீர் இருப்பதற்கான உறுதியான ஆதாரத்தை கண்டுபிடித்துள்ளார்கள். மேலும் இந்த லேண்டர் பதிவு செய்த தரவுகளை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்த போது எதிர்பாராத சில அதிர்வுகள் ஆழமான அடுக்குகளிலிருந்து வந்திருப்பது தெரிய வந்தது. செவ்வாய் கிரகத்தின் உட்புறம் வழியாக பயணிக்கும் போது ஏற்படும் மாற்றங்களை ஆய்வு செய்வதன் மூலம் இந்த கிரகத்தின் கட்டமைப்பு மற்றும் உள்ளே திரவ பகுதிகள் இருக்கிறதா என்பதை கண்டறிய முடியும். இதன் மூலம் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பிலிருந்து சுமார் 15 முதல் 20 மைல்கள் ஆழத்தில் ஒரு பெரிய திரவ நீர் பெருங்கடல் இருப்பதற்கான உறுதியான அறிகுறிகளை கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த நீர்ப்பகுதி பல நூறு கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கலாம் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இந்த நீர் இப்போது எங்கே போனது என்பதுதான் கேள்வி. இந்த கிரகத்தின் மின்காந்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து தற்போது ஏறத்தாழ மின்காந்தமே இல்லாமல் போயுள்ளது. இதனால் வளிமண்டலம் முற்றிலுமாக சிதைந்து சூரிய ஒளி அதிகரிக்கிறது. இது அங்குள்ள நீரை ஆவியாக்கி இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். அதே போல செவ்வாய் கிரகத்தின் துருவ பகுதிகளில் நீர் ஐஸ் கட்டிகளாக இன்னமும் உள்ளது. இப்படித்தான் நீர் காணாமல் போயிருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இவ்வளவு நீரும் ஆவியாகியிருக்க வாய்ப்பில்லை என்று கூறுகிறார்கள். எனவேதான் இதனை ஆய்வு செய்ய நாசா இன்சைட் மிஷனை செயல்படுத்தியது. மேலும் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பு வெப்பநிலை மிகவும் குறைவாக இருப்பதால் அந்த ஆழத்தில் நீர் எப்படி திரவமாக இருக்க முடியும் என்ற கேள்வி எழுகிறது. விஞ்ஞானிகள் இதற்கு இரண்டு காரணங்களை முன்வைக்கின்றார்கள். ஒன்று, அந்த ஆழத்தில் உள்ள அதிக அழுத்தம் நீரை திரவ நிலையில் வைத்திருக்க உதவும். மற்றொன்று, அந்த நீரில் அதிக அளவு உப்புக்கள் கரைந்திருக்கலாம். நம் பூமியில் ஏற்படும் பூகம்பம் போலவே செவ்வாய் கிரகத்திலும் நில அதிர்வுகள் ஏற்படுகின்றன. இவற்றை mars குவாக்ஸ் என்று அழைக்கிறார்கள். நாசாவின் இன்சைட் லேண்டர் 2018 முதல் செவ்வாய் கிரகத்தின் நில அதிர்வுகளை தொடர்ந்து பதிவு செய்து வருகிறது. அப்படி விஞ்ஞானிகள் இன்சைட் லேண்டர் பதிவு செய்த சில குறிப்பிட்ட நில அதிர்வு அலைகளை ஆய்வு செய்த போது அவை செவ்வாய் கிரகத்தின் மேலோட்டிற்கு அடியில் ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் பயணிக்கும் போது வேகம் குறைவதை கண்டுபிடித்துள்ளார்கள். எனவே செவ்வாய் கிரகத்தில் நில அதிர்வு அலைகளின் இந்த வேகம் குறைவது அந்த ஆழத்தில் திரவ நீர் அல்லது உருகிய பாறை போன்ற ஒரு பகுதி இருப்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் தற்போது கூறுகின்றார்கள். மேலும் நில அதிர்வு தரவுகளின் அடிப்படையில் இந்த மறைந்திருக்கும் நீர்ப்பகுதி செவ்வாய் கிரகத்தின் மேலோட்டிற்கும் கவசத்திற்கும் இடையில் இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். மேலும் செவ்வாய் கிரகத்தின் ஆழத்தில் திரவ நீர் இருப்பது அங்கு உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கிறது. பூமியின் ஆழமான கடல் பகுதிகளிலும் பனிக்கட்டியின் அடியிலும் கூட சில வினோதமான உயிரினங்கள் வாழ்கின்றன. அதே போல செவ்வாய் கிரகத்தின் இந்த மறைந்திருக்கும் நீர்ப்பகுதியிலும் நுண்ணுயிரிகள் வாழக்கூடும் என்ற நம்பிக்கை விஞ்ஞானிகளுக்கு உள்ளது. மேலும் செவ்வாய் கிரகத்தின் ஆழத்தில் உள்ள இந்த நீர்ப்பகுதியை நேரடியாக ஆய்வு செய்வது ஒரு பெரிய சவாலாகும். எதிர்கால விண்வெளி பயணங்கள் மற்றும் மேம்பட்ட துளையிடும் தொழில்நுட்பங்கள் மூலம் இந்த ரகசிய கடலை நாம் ஆராய முடியும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். மனிதர்கள் வாழ தகுந்த மற்றொரு கிரகத்தை தேடி கண்டுபிடிப்பதே தற்போது விஞ்ஞானிகளின் கனவாக உள்ளது. செவ்வாய் கிரகத்தில் நீர் இருப்பது மனித குடியேற்றத்திற்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கிறது. எதிர்காலத்தில் செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் வாழ்வதற்கு நீர் ஒரு முக்கியமான ஆதாரமாக இருக்கும். மேலும் இது குறித்த ஆய்வுகள் இன்னும் தொடரும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். நன்றி.